சங்கர் அப்புறம் செந்தில்ன்ற ரெண்டு பேரு கூப்பிட்டு அவங்க அம்மா எங்கன்னு விசாரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லவோ போலீஸ் அவங்க அம்மா கல்கட்டால இருக்காங்கன்னு நீங்க ஒழுங்கா போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லவோ தேடி போறாங்க. அங்க போனா ஒரு தமிழ் ஆளு எக்ஸ் மிலிட்டரி ஆபீசரா இருந்த ஜெயமூர்த்தி அவங்கள கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சா அவங்க அம்மாவை அவங்க ஹோமுக்கு அனுப்பிட்டாங்கன்னு அவங்கள அடுத்த நாள் வர சொல்லவோ அடுத்த நாள் வந்தா போலீஸ் ஹோம்ல போய் பாருங்கன்னு லெட்டர் கொடுக்க, ஆனா அங்க சண்டே அதனால நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க கூட விடாம அனுப்பிடுவாங்க. அதனால அடுத்த நாள் போனா அங்க அம்மாவே இருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் தேட அதே டைம்ல சங்கரோட அவங்க அண்ணா செந்தில் சண்டை போட்டுட்டு பேசாம தான் கல்கட்டாக்கு அவங்க அம்மாவை தேட வந்திருப்பாங்க. ஏன்னா செந்திலுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதா இருந்த பொண்ணு ஓடிடவோ அவங்க தங்கச்சிய சங்கர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மனக்கசப்பு இருக்கும். அதனால தேடும் போது கூட ஒழுங்கா பேசாம சரக்கு அடிச்சுட்டு தான் செந்தில் இருப்பாங்க. இதே டைம்ல சங்கர் ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்கவோ குழந்தைய ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் கால் பண்ணி சொல்றாங்க. சரின்னு அவங்க அம்மாவை இப்போதைக்கு கண்டுபிடிக்க முடியாதுன்னு குழந்தையாச்சும் பார்க்கலான்னு அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புறாங்க. ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது பாதி வழியிலேயே சங்கர் அவங்களுக்கு பொன் குழந்தை பிறந்துச்சுன்னு கால் வருது. அந்த போனை வச்ச உடனே இன்னொரு கால் அவங்க அம்மா கிடைச்சிட்டாங்கன்னு அதே ஹோம்ல தான் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்கன்னு கால் வருது. குழந்தைய கூட பார்க்க போகாம அவங்க அம்மாவை கூட்டிட்டு வர போறாங்க. அங்க போன அப்புறம் தான் ஏன் அவங்க காணாம போனாங்கன்னு சொல்றாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஹஸ்பண்ட் இறந்தது, அப்புறம் அவங்க வீடு கடன்னால எழுதி கொடுத்தது, அப்புறம் அவங்க அஞ்சு பசங்கள்ல ரெண்டு பேரும் பொண்ணுங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே இறந்துருவாங்க. அப்புறம் சங்கர் லவ் மேரேஜ் பண்ணது, இது எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகி அவங்க ஏரியால இருக்க எல்லாரோட வீட்டையும் தான் வீடுன்னு நினைச்சு பூட்டு போட்டுட்டு வீட்டுல இருக்க காசு எல்லாத்தையும் எடுத்து போய் கஷ்டப்படுறோம் இல்லைன்னா பிச்சை எடுக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்றது, அப்புறம் யாருன்னா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வீட்டுல இருக்க எல்லா சாப்பாடையும் போடுறது. இதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னா அவங்க ஏரியால இருக்க எல்லார் வீட்டுக்கும் வர போஸ்டையும் எடுத்து வச்சுக்கிறதுன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறாங்க. அங்கேயே இருந்து தங்கி பாத்துக்கிறாங்க. ஒரு நாள் சங்கர் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலன்னு அவங்க போவோம். அன்னைக்கு தீபாவளிக்கு முன்னாடி நாள், அதனால அவங்க பொண்ணும் வீட்டுல இருக்க பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலன்னு வீட்டுக்கு போறாங்க. இதனால அவங்கள எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போனவங்க தான் அயனாவரம் போறதுக்கு பதிலா அவுராக்கு போயிடுறாங்க. அதோட தான் போலீஸ் தமிழ்நாட்டுக்கு சொல்லி நம்ம சங்கர் அப்புறம் செந்தில கூப்பிட்டு சொல்லி இப்போ கடைசியா அவங்கள கண்டுபிடிச்சி வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் அவங்க அம்மாவோட பேரையே தன்னோட குழந்தைக்கு பேரா வைக்கிறாரு சங்கர். அவங்களோட பேர் என்னன்னா ஜே பேபி. ஆக்சுவலா இது ஒரு உண்மையா நடந்த சம்பவம், டூ தௌசண்ட் பிப்டீன்ல நடந்திருக்கு. அவங்கள கூட்டிட்டு போன ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க இறந்துருக்காங்க. எனிவே இந்த மூவி பார்க்க ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன். Thank you for வாட்சிங். டாட்டா, பை பை.